மீதுவே அலை வல்ல ஆண்டவர் ஆண்டவரையே துவங்கை பன்னாரை எல்லா தீ பருத்தத்தோடு கழிப்பது ஏ பந்தவர் பாத தரணைத்தார் பழுத்து உன்னை சேர்த்து கொள்வார் வருவாய் தருண இதுவே குடி உங்களுக்கு பிள்ளைகளுக்கு உங்க பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கு சேர்த்து பாதிப்பு தயவு சென்று யாரும் குடிக்காதீங்கன்னா வேலை செய்ய வேண்டிய நேரம் பன்னெண்டு மணி இப்ப வந்து குடிச்சு உங்க வாழ்க்கையில கெடுத்துக்கிறீங்களா குடிகாரிய குடும்பம் வலிமேல வாழுதுனா தயவு செஞ்சு குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க பிள்ளைகளை படிக்க வைங்க நாங்க சர்ச்சு பழக்கத்துல நீங்க வெளிவர எங்களுக்கு தொடர்பு கொடுங்க விடுதலை தருவார் தயவு செஞ்சு யாரும் குடிக்காது ரெண்டு கடன் கூட்டி கேட்கிற குடும்பத்தை பாருங்க பிள்ளைகளை பாருங்க தயவு செஞ்சு மன திரும்புங்க